என்னங்க,
என்னப்பா?
ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா எனக்கு அனுப்பிச்சு விடுங்களேன்.
ஏன்டங்கப்பா காசு இருக்கு? ஆ? ரெண்டு நாளைக்கு முன்னாடி சம்பளத்தை கொண்டாந்து கொடுத்தேன்.
ஆமாங்க, ஆனா நான் அந்த காசுல எனக்கு நல்லா ஒர்க் வச்ச ஒரு சேரீ ஒண்ணு டிசைனர் சேரீ ஆர்டர் போட்டிருக்கேன். அப்புறம் அந்த சேரீக்கு மேட்சா நகை செட்டு ஒண்ணு ஆர்டர் போட்டிருக்கேன்னா அதுக்கெல்லாம் காசு பத்தாது. அதனாலதான் கேக்குறேன், நீங்க எப்படியாச்சும் காசு ஏற்பாடு பண்ணி போட்டு விட பாருங்க.
என்னப்பா கேட்டுக்கிட்டு இருக்க? நானே வண்டிக்கு பெட்ரோல் போய் வீட்டு நிப்பாட்டிட்டு வேலைக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். நீ திடீர்னு காசு கேட்டுக்கிட்டு இருக்க.
அதானே பார்த்தேன், எப்ப பார்த்தாலும் இப்படியே பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டே இருங்க. நான் ஆசைப்பட்ட மாதிரி ஏதாவது வாங்க முடியுதா? நான் எதை கேட்டாலும் காசு இல்ல காசு இல்ல காசு இல்லன்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ச்சே,
ஏமாய், எதுக்குமா அப்படி கத்திக்கிட்டு இருக்க? எதுனாலும் கொஞ்சம் அமைதியா பேசுமா.
என்னத்த அமைதியா பேச சொல்றீங்க? உங்க மகனை கட்டிக்கிட்டு நான் கஷ்டப்படுறேனே தவிர எனக்கு சந்தோஷங்கிறதே இல்லாம போயிருச்சு.
இங்க வருமா, வாழ்க்கைன்றது ஒரு நாணயம் மாதிரி. அதுல ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் பூ இருக்கும், ஒரு பக்கம் தலை இருக்கும். அப்படியே இருந்தாலும் அது ஒரே நேரத்துல நம்ம ரெண்டு பக்கம் பார்க்க முடியாது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலயோ இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துகிட்டே தான்மா இருக்கும். நீ உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும்தான் பாக்கிறே தவிர அவன் உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு எவ்வளவு தொலைவில போய் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வர்றதை இன்னொரு பக்கம் நீ பார்க்க மாட்டேங்கிற. இங்க வருமா, ஆம்பளை பத்து ரூபா சம்பாரிச்சு வந்து கொடுத்தாலும் அதுல ஒத்த ரூபா பொம்பளை எடுத்து வைக்கணும். அதை விட்டுட்டு சேலை வாங்குறேன் செயின் வாங்குறேன்னு காசை கரியாக்குனேன்னா அப்புறம் வீட்டுல எப்படி சந்தோஷம் வரும்? சண்டைதே வரும்.